குபேந்திரன், தொடர்ந்து இந்த செய்திகளை வாசிச்சுட்டு இருப்பீங்க. புதுசு புதுசாக வர்றது என்ன இன்னைக்கு ஒரு புதுசாக கிளம்பி வந்திருக்கேன்றது மாதிரி இருக்கே, உங்களுக்கு என்ன தோணுது?
நீங்கள் தலைப்பு அடுத்தடுத்து அம்பலமாகிறது சீமானின் பொய்கள், இன்னும் ஏன் மௌனம் காக்கிறார்னு தலைப்பு வச்சுருக்கீங்க. இந்த தலைப்பு ஏற்புடைய தலைப்பு தானா? இதற்கான அனுமதியை சீமானிடம் நீங்கள் பெற்றுவிட்டீர்களா?
சீமான்ட்ட என்ன பெற வேண்டியது இருக்கிறது?
நாளைக்கு அதான் அவர் கேட்பார்.
ம்
முதல் முறையாக அந்த தலைப்பு ஏற்புடையதா?
ம்
பிரபாகரன் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்,
ம்
ஈழ விடுதலை போராட்டத்தை என்னை வழிநடத்த சொல்லி கடைசி அந்த ஒலிபெருக்கி அந்த ஆடியோவை என்னிடம் கொடுத்து விடு செல்வதாக அந்த சந்தோஷ் வந்தார். எல்லாம் உண்மைதானே?
இல்லை,
அது நான் இனிமேல் நான் சொல்கிறதானே நீங்கள் கேட்கணும்.
அந்த ஆடியோவே டாக்டர்டு வெட்டி ஒட்டின ஆடியோ அப்படின்னு சந்தோஷ் சொல்கிறாரே, பாதி தானே உண்மை, மீதியெல்லாம் பொய்ன்றாங்களே.
இப்படிப்பட்ட நீங்கள் இப்படிப்பட்ட தலைப்பை எடுத்ததுனாலே சன் டிவியில் குணசேகரன் நாளைக்கு என்ன பாடுபட போகிறார்? சும்மா விட போகிறாரா? இப்போ இங்கே இருக்கிற இப்போ இத்தனை பேரும் அவர் சீமான் ஆதரவாளர் நண்பர் அதிகமானை தவிர மற்றவர்கள் எல்லாருக்கும் உண்மை தெரியும். இன்னும் சொல்லப்போனால் சந்தோஷ் இல்லை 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 அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ஏன் அவருக்கு உண்மை தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அவர் பேசுவார், அவர் சார்பாக பேசுவார். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். நான் என்ன கேட்குறேன்னா, இப்படிப்பட்ட ஒரு தலைப்பை நீங்கள் எடுப்பதற்கு முன்பாக சீமானிடம் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அவரே அந்த களத்துக்கு வந்திருப்பார்.
சரி, இல்லைங்க, நாதக சார்பில் செய்தி தொடர்பாளர்களை அனுப்புங்கன்னு இடும்பவனம் கார்த்தி அதனுடைய தலைமை கோஆர்டினேட்டர்கிட்ட கேட்டாங்க. நம்ம அலுவலகத்துலேருந்து தொடர்பு கொண்டு அவர்கள் அனுப்பவில்லை, இந்த விவாதத்தில் பங்கேற்கலைன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, நீங்கள் என்னை கூப்பிட்டுட்டீங்க, நெறியாளர் என்ற முறையில் கேள்வியும் கேட்டுட்டீங்க, நான் வந்துடுறேன். அதாவது ஒரு சட்டையில் ஒரு முதல் பட்டன், அப்போ நான் இதை தவறாக போட்டேன்னு வச்சுங்களேன், இந்த பட்டனை வந்து நான் இந்த பட்டனை மாற்றி இந்த ரெண்டாவது பட்டனை முதல் பட்டன் போட்டேன்னா இந்த சட்டையை போட முடியாது, அசிங்கமாக இருக்கும் பார்ப்பதற்கே.
ம்
வந்து நான் ஒரு இடத்துக்கு போனால் கண்டிப்பாக தெரியும், அவசர கோலத்தில் வந்திருக்கிறார், தவறாக போட்டிருக்காருன்னு தெரியும். அப்போது இந்த முதல் பட்டன் சீமானுக்கு முதல் பட்டன் போட்டது என்னன்னா, அந்த ஈழத்தமிழருடைய போராளி மாவீரர் பிரபாகரனுடைய புகைப்படம். அந்த புகைப்படம் முதல் பட்டன். அதன் பிறகுதான் சீமான் வந்து வெளி உலகத்துக்கு தெரிகிறார். அப்போ 2009 ஒரு மிக பிரபலமான ஒரு வார இதழ் ஆனந்த விகடன் அந்த புகைப்படத்தை வைத்து ஒரு கட்டுரை எழுதுகிறது. அதன் பிறகு திருப்பி அடிப்பேன் என்ற தொடர் எழுதுகிறார். அந்த முதல் பட்டனுக்கு ஆதாரம் கேட்டால் டிஜிட்டல் உலகத்தில் இல்லாத ஆதாரங்கள் அச்சடித்துப்பட்டு இருந்தாலும் டிஜிட்டல் உலகத்தில் அன்றன்ற காலகட்டத்தில் இல்லாத ஒருத்தர் பெரியார் பேசுறதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டுருக்கார். 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஆதாரத்தை நீங்கள் கொடுங்கன்னு கேட்டால் 55 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறதுக்கு ஆதாரம் கேட்குறார். எப்படி புரிஞ்சுக்கிறது இவரை? சொன்னால் நண்பர்கள் கோச்சிக்கிறாங்க. உடனே பாஞ்சு இவர் என்ன ஜாதி, என்ன குலம், என்ன கோத்திரம், தெலுங்கரா, மலையாளியா, கன்னடகரா, இப்படி தான் போயிட்டுருக்காங்க. ஆனால் கேட்குறேன், கரகாட்டக்காரன் படத்தில் ஒரு காமெடி சீன் வரும். அதில் ஒருத்தன் வந்து செந்திலும் கோவை சரளா பற்றி கமெண்ட் அடிப்பார். அடடா, தில்லானா மோகனாம்பாள் படத்தில் சிவாஜியும் பத்மினி, சிவாஜி ஊதுறது மாதிரியும் பத்மினி ஆடுறது மாதிரி இருக்கணுமா. கவுண்டமணி அவன் சட்டையை பிடிச்சி, டேய் தில்லானா மோகனாம்பாள் படத்தை பார்த்தியா? இல்லை. சிவாஜி நேரில் பார்த்திருக்கியா? இல்லை. கோவை சரளா இது பத்மினி பார்த்திருக்கியா? இல்லை. அப்போ எதை வச்சுட்டு அதெல்லாம் சொன்னேன்னு கேட்பார். இல்லை, அந்த பிபி ஊதுற தம்பி தான் சொன்னார், அதுவும் இந்த கருப்பா ஒருத்தர் இருப்பார், அவர் காதில் விழுற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லுவார். இதுதான் விஷயம். அப்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், இவர் சொன்னது எது உண்மைன்னு நம்ம உட்காந்து விவாதம் பண்ண வேண்டிய நேரம் இது. இது வரைக்கும் ஏதாவது பேசியதில் ஏதாவது ஒரு உண்மை இருந்தால் நான் நாளைக்கே நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் ஆகிடுறேன். நாளைக்கே இந்த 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 மாதிரி விவாதம் மேடையில் ஏன் சொல்கிறேன்னா, நான் நாளைக்கு உறுப்பினராக தயாராக இருக்கிறேன். ஒன்றாவது உண்மையாக இருந்தால். கிருஷ்ணன் அந்த மேடையில், பெரியாரி மேடையில் பேசுகிறார், கடவுள் கிருஷ்ணன் வந்து ஈவடி சிங்கில் உள்ளே போக வேண்டியவர் அப்படின்னு பேசுனா இன்னும் காணொலி இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன அடிக்கிறாரு? எங்கள் மூதாதையர் ஆயர்குல கண்ணன் மாயோனுக்கு திருவிழான்னு அடிக்கிறார். ஒன்று. அடுத்து நான் வந்து கலைஞரை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். 2008-9 ஈழப்போர் விஷயத்திலே பெரியாரிய மேடையில் கலைஞர், ஏன்னா கலைஞர் கொடுத்த பயிற்று கொடுத்த தமிழால் அந்த மேடையில் இருக்கிறேன் பார். ஆனால் அதே கலைஞரை பற்றி என்ன சொல்லியிருப்பார் தெரியுங்களா? சமீபத்தில் நாங்கள் போட்ட பிச்சையில் வளர்ந்தவங்க தான் பெரியார், அண்ணா, கலைஞர்பார். அடுத்து ஜெயலலிதா அவர்களை பற்றி என்ன பேசினார்? இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று பேசுகிறார். இன்னும் காணொலி இருக்குது. கடைசியில் என்ன சொன்னார்? திராவிட சுடுகாட்டில் 3 ஆண்களுக்கு இடையே இந்த பெண் படுத்துக் கொண்டிருக்கிறான்னு சொன்னார். விஜயகாந்த் பற்றி என்ன பேசினார்? 2016 ஒரு கூட்டணி அமைச்சிருக்கானுங்க. விஜயகாந்த் வந்து எல்லாம் முதலமைச்சரானா நாடு தாங்குமா, எங்கேயாவது போய் முதலமைச்சராகு. அந்த கூட்டணியில் இருக்கிற ஐயா நல்ல கண்ணோட கெண்டைக்கால் ரோமத்துக்கு சமமா அவன் அப்படின்னு கேட்டார்.
ஒருமையில்
ஒருமையில் கேட்டார். அதே சீமான் இப்போ போய் என்ன சொல்கிறாரு? விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல மனிதர் பார்க்கவே முடியாது, திரையுலகில் சாதித்தவர், வள்ளல் தன்மை கொண்டவர்னு புகழ்றார். எது உண்மை? சரி, கடைசியாக வருவோம். விஜயை பார்த்து கேட்குறார். vijay என் தம்பி, என்னை எதிர்த்து நின்றாலும் தம்பின்னு சொன்னவர் vijay மாநாடு நடத்தி பெரியாரும் அம்பேத்கரும் என் வழிகாட்டி தலைவர்கள் சொன்ன பிறகு என்ன சொன்னார்? குட்டி கதை சொல்லணும் இல்லை தம்பி, நான் ப்ரோ, நான் வந்து வரலாற்று கதையை பேசுகிறவன். ஒன்று ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இல்லை, மையமாக நிற்காத, லாரி அடித்து செத்து போயிடுவேன். என் எதிரி எதிரி தான், யாராக இருந்தாலும் எதிரினார். எது உண்மை? ஏதாவது சொல்லுங்கள், ஏதாவது ஒரு உண்மையா? இதை விட கொடுமையான காணொளி ஒன்று இருக்குது, நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய செய்தி. இவர் குஜராத்தில் போய் பிரச்சாரம் பண்ணுறார். யாரு? பாரத பிரதமர் மோடியுடைய கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணுறார். அப்போ சொல்கிறாரு அந்த தேர்தல் பிரச்சாரத்தில், குஜராத் மாநிலத்தை ஒரு மாடலாக வைத்து மோடி ஆட்சி செய்தார். இந்த மாநிலத்தின் 1 லட்சம் கோடி ரூபாய் கடனை அடைத்துவிட்டு அதற்கு பதிலாக 1 லட்சம் கோடி டெபாசிட்டை வெளிநாட்டு வங்கியில் டெபாசிட் செய்து வைத்திருக்கிறார் அப்படின்னு பேசணும் காணொலி இருக்கு. அப்படி உண்மையா அது? இன்னைக்கு அதே மோடி பற்றி என்ன சொல்றாரு? கேவலமாக திட்டுறார். அப்போ எதுவுமே உண்மையில்லாத ஒரு நபரை நம்ம எதை உண்மையாக வைத்துக் கொள்வது? இப்போ நேற்று நியூஸ் 18 சந்தோஷ் கொடுத்த பேட்டி, சன் தொலைக்காட்சியில் அமர்தாஸ் கொடுத்த பேட்டி, இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வசமாக சிக்கி கொண்டிருக்கிறார். இப்போ என்ன கேட்குறோம்? 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்குறோம். அந்த ஆதாரம் இருந்தால் கொடுத்துட்டு போகலாம்ல. நான் இந்த மாதிரி இருந்தேன், 15 நாள் இருந்த உண்மை, இவர் கூட எடுத்த படம், இந்த படம், இந்த காப்பி கொடுத்துட்டு போகலாமே. ஆனால் அவங்க யாரும் வந்து டிஸ்பியூட் பண்ணல. பிரபாகரன் அவர்களை சீமான் சந்தித்தது உண்மை. அந்த 8 நிமிடம் 10 நிமிடம் படம் எங்களிடம் இருக்கிறதுன்றாங்க. ஆனால் அந்த நீங்கள் வெளியிட்ட படம் உண்மையா? அதுதானே கேள்வி. இப்போ அதுதான் சொல்லிடலாம்ல நீங்கள். அதுதானே உங்களுக்கு ஆரம்ப கால ஒரு உங்களுக்கு முகவரி கொடுத்த படம். இதை வைத்துக்கொண்டு தான் இத்தனை பெரிய ஒரு கட்சி கட்டமைத்து இத்தனை பெரிய ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறீர்கள். அப்போது நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஆமகரி சாப்பிடுங்க, துப்பாக்கி எடுத்து பயிற்சி பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்கும் இலங்கை விடுதலையுடைய போராட்ட களமான தமிழ் தேசிய கட்சிக்கும் என்ன பொருத்தம்? ஏன் அந்த அந்த பிரச்சாரத்தை இங்கே வைத்து என்ன சாதிக்க போகிறீர்கள்? இங்கே துப்பாக்கி எடுத்து நீங்கள் சுட்டா என்ன, சொல்லனா என்ன? அதை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆயுத போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டுக்கு என்ன விடுதலை வாங்கி தர போறீங்களா? உங்களுக்கு தேவை திமுகவை பிடிக்கல, திராவிட கட்சிகளை பிடிக்கல, அவ்வளோதானே. திராவிட சித்தாந்தத்தை பிடிக்கல, பரவாயில்ல. திமுக எதிர்ப்பதுக்கு 1000 வழி இருக்குது, அது எதிர்த்துட்டு போங்க. ஆனால் நீங்கள் ஒரு புதிய சித்தாந்தத்தை பயிற்சிவிக்கிறேன் அல்லது வந்து நான் கடைப்பிடிக்க போகிறேன்னு சொல்லி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை ஏமாற்றி நீங்கள் இப்போ கடைசியில் யார் வந்து உங்கள் முகமுடி கிழிந்து தொங்கிக் கொண்டிருப்பது யார்? குறைந்தபட்சம் நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக வந்த பிறகு ஆளுங்கட்சி எதிர்ப்பது தப்பு கிடையாது. நீங்கள் போட்டு கிழிங்க, திமுகவை கிழிங்க, அதிமுக கிழிங்க, பாஜகவை கிழிங்க. ஆனால் நீங்கள் பிரபாகரனை மையப்படுத்தி அவரை கொச்சைப்படுத்தி கடைசியில் இப்போ வந்து எல்லாரும் வந்து இப்போ ஆதாரம் நம்ம கேட்டுனுக்குறோம். நமக்கு எல்லாம் உண்மை தெரியும்.
ஏதாவது வருமா இந்த ஆதாரம் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நீங்கள் வேறு கட்சியில் சேர்றேன், ஒரு உண்மை பேசினா உண்மையை காட்டுங்க, கட்சியில் சேர்றன்றீங்க, ஏதாவது ஒரு உண்மைக்கு வர்ற வாய்ப்பு இருக்கா ஆதாரத்துக்கு?
இல்லை, என்ன உண்மைன்னா அவர் எல்லா உண்மையும் சொல்லணும். அவர் சொன்னார், துப்பாக்கி வந்து நான் சுட்டேன், இப்படி விசை இப்படி துப்பாக்கி கீழே போயிடுச்சு. அண்ணன் கற்றுக் கொடுக்குறாரு, இப்படி கீழே போயிடுச்சு. உடனே இப்படி சொல்கிறாரு, அல்ல இப்படி கை வை, இப்படி புடி, விசை இப்படி அழுத்து.
ஏய், உனக்கு 8 நிமிஷம் பார்த்துருக்காரு. அப்புறம் வந்து விசை வந்து புடி சுடு. அந்த பயிற்சி களத்தை வந்து அமரதாஸ் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு சீமானை வைத்து சூதாட்டம் நடத்துகிற அளவுக்கு போய்விட்டார் என்ற குற்றச்சாட்டு பகிரமாக வைக்கிறார் ஆமாம், பிரபாகரனை வைத்து.
பிரபாகரனை வைத்து.
அப்போது யோசித்து பாருங்கள், நீங்கள் ஒரு எல்லோரும் தமிழ்நாட்டில் எல்லோரும் போராடுகிற ஒரு போராடி கொண்டிருந்த அந்த இலங்கை தமிழர் எல்லோரும் வந்து ஆதரவு குரல் கொடுத்தோம், இல்லைன்னு சொல்ல. நீங்கள் 87 90ல் நானும் கல்லூரி படித்தேன், நீங்கள் அந்த காலகட்டத்திலாம் படிச்சிருப்பீங்க, யோசித்து பாருங்கள். அப்போது இலங்கை தமிழர்களுக்காக எல்லோரும் குரல் கொடுத்தார்கள், எல்லோரும் ஆதரவு கொடுத்தார்கள். 91இல் ராஜீவ்காந்தி சம்பவம் நடந்த பிறகும் அதை துன்பியல் சம்பவம் என்று பிரபாகரன் சொன்ன பிறகும் தமிழர்கள் போராட்டத்தை ஆதரவு கொடுத்தாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்திற்காக, நம்ம சொந்த பந்தங்களுக்காக நிற்கிற ஒரு நபரை ஆதரவு நீங்களும் கொடுத்தீங்க. உங்களை வந்து பிரபாகரன் தேர்வு செய்ததாக நீங்கள் சொல்லிக் கொண்டீங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கு எப்படி இத்தனை பின்னாடி இளைஞர்கள் எப்படி வந்து நின்னாங்க? அப்போது இந்த ஏன் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க? உங்களை பிரபாகரன் தேர்வு செய்ததாக நீங்கள் நம்ப வைத்தீர்கள். அது உண்மையா? அதில் போட்டு கிழிக்கிறாங்க, இப்போ இவ்வளோ தூரம் ஃபோட்டோ இல்லை, ஆதாரம் இல்லைன்னு. அப்போ நீங்கள் மாத கணக்கில் தங்கியது போல், உங்களுக்கு விருந்தோம்பல் செய்தது போல் அவரே சொல்வார், சுற்றிலும் செல்லடித்து கொண்டிருக்கிறார்கள், நான் நீ நம்ப மாட்டீங்க, எனக்கு உணவு பரிமாறித்து கொண்டு. ஏங்க, இன்றைக்கி 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து சாதாரண ஹோட்டல் வரைக்கும் இப்போ வந்து மொபைல் எடுத்துகிட்டு இருக்காங்க ஆர்டர். அதுக்கு முன்பு ஒரு துண்டு சீட்டில் குறிப்பெடுப்பாங்க, சாப்பிடுவதற்கு முன்பு குறிப்பெடுப்பார்கள். எந்த ஹோட்டலுக்கு போனாலும் என்ன சாப்பிட்றீங்கன்னு குறிப்பெடுப்பார்கள். ஆனால் சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது குறிப்பெடுத்தது உலகத்தில் யாரும் கேள்விப்படாத ஒரு செய்தி. யாராவது நம்புவானா? அதுக்கு சந்தோஷம் சொல்கிறாரு. அவர் மதுரையில் ஒரு நண்பர் சொல்லுவார், ஜாலியாக கால், நாங்கள் சாப்பிடும்போது பின்னாடி இருந்து நோட் பண்ணுவாங்கடா அப்படின்னு சொன்னதை. அதான் ஹாலுசினேஷன். கற்பனையில் வாழ்கிற ஒரு நபர், போதை உட்கொண்ட பிறகு வாழ்கிற ஒரு நபர், அவர் தனக்கு மற்றவர்களுக்கு ஏற்பட்டதாக நினைத்து கொண்டு தான் பேசி கொண்டிருக்கிறான்னு சொல்கிறாங்க. அப்போ இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரே நபர் சீமான் தான்.